தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 9/8/2024 அஸ்தம் நட்சத்திரம், இரவு 2:05 வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைக்கு கருட பஞ்சமி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை வந்து ஒத்து வரும். சில அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்து கவுண்டர் போட்டிருப்பாங்க, சில அலுவலகங்களில் தெற்க பார்த்து போட்டிருப்பாங்க, சில அலுவலகங்களில் கிழக்க பார்த்து போட்டிருப்பாங்க, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கடைகளில் மேற்க பார்த்து கவுண்டர் போட்டிருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு எது எது ராசி அப்படிங்கிறத நம்ம அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஜாதக ரீதியாகவும் தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, அதுக்குன்னு ராசிகளுக்குரிய திசைகள்லேயே ஒரு பொது நியதிக்கு ஒரு பாடல் உண்டு. என்ன பாட்டு அப்படின்னா, மேசம் சிம்மம் தனுசு எனில் மேன்மை தரும் திசை கிழக்காகும், ரிஷபம் கன்னி மகரமெனில் நினைத்தது நடக்க தெற்காகும், மிதுனம் துலாம் கும்பமெனில் மேற்கு முகமே நலமாகும், கடகம் விருச்சிகம் மீனமெனில் காரிய வெற்றிக்கு வடக்காகும்னு ஒரு பாட்டு. எந்த திசைதான் நமக்கு என ஏற்ற திசைகள் என்பதனை, எந்த திசைதான் நமக்குரிய ஏற்ற திசைகள் என்பதனை சிந்தித்தே நாம் செயல்பட்டால் செல்வச் செழிப்புடன் வாழ்ந்திடலாம்னு அந்த பாடல் சொல்லுது. பொதுவாக வந்து ஒரு கடை ஆரம்பிக்கிறோம், அப்போ நமக்கு வந்து பொருளாதாரம் திருப்தியாக இருக்கணும். இந்த பொருள் வளம் சிறப்பாக வர, கடை நல்லபடியாக நடக்க, செல்வ நிலை உயர நம்ம வந்து திசை பார்த்து போடணும். ஒரு கடைக்கு நான் சமீபத்தில் போயிருந்த போது அவர் சொன்னார், இந்த கடை ஆரம்பித்த போது ரொம்ப நல்லா இருந்துச்சு 5 வருஷம், அதுக்கப்புறம் இப்போல்லாம் கொஞ்சம் இந்த கொரோனா பீரியட்லேருந்து ரொம்ப டல்லாயிருச்சு அப்படின்னாரு. அப்போ நான் எதேச்சியாக சொன்னேன், உங்களுக்கு திசை ஒத்து வரல பொறுக்கு நீங்கள் அப்படி ஆப்போசிட் எதிர் திசையில் போட்டுங்கண்ணே. எதிர் திசையில் மறுநாளே அவர் போட்டார். நல்ல நேரம் நல்ல நேரமெல்லாம் பார்க்கல. ஆனால் அந்த கடை வியாபாரம் கொடிகட்டி பறந்துச்சு. அதுக்கு காரணம், அந்த நேரத்தில் எலெக்ஷன் அறிவித்தாங்க, பலவிதமான ஒரு மக்களுக்குரிய நிலைகள் வந்து மக்களுக்கு வர பலவிதமான கொண்டாட்டங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. இயற்கையிலேயே நல்ல அமைப்பு வந்துச்சு. ஆனால் அவருடைய நேரமும் நல்லா இருந்துச்சு. பொதுவாக எந்த திசையை பார்த்து நம்ம வந்து அந்த தொழில் நிலையத்திலே இருக்கக்கூடிய இடம் இருக்கோ அதை பொறுத்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்படின்னு மட்டுமல்லாமல் இல்லமாக இருந்தாலும் சரி, நாம் இருக்கிற இடமாக இருந்தாலும் சரி, நம்மை பார்க்க வருகிற இடத்திலே நமக்கென்று ஒரு அலுவலகம் வைத்திருந்தாலும் சரி, இது போன்ற திசையை பார்த்து நாம் செய்தால் நமக்கு எந்த திசை நடந்தாலும் அதை மீறி நமக்கு நல்ல பலன்கள் நடைபெறும். சனீசன் நடக்குது, ஏழரை சனி நடக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த ராசிகளுக்குன்னு சில திசைகள் இருக்குது. அந்த திசை பார்த்து நம்ம வந்து நம்ம அமர்ந்திருக்க வேண்டும், தொழில் புரிய வேண்டும். தொழில் நிலையத்தில் அந்த கவுண்டர் வச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, நம்முடைய தலைக்கு மேலே இருக்கக்கூடிய படம் கூட குருன்னு ஒரு படம் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நவகிரகத்திலையும் குரு இருக்குது, தனியாக தட்சிணாமூர்த்தியும் இருக்குது. அதை கடையில் எப்படி போடணும்னா, வர்றவர் வந்து அந்த குருவை பார்க்குறத காட்டிலும் நம்ம குருவை பார்க்கணும். எல்லா தெய்வங்களும் அந்த கவுண்டருக்கு மேலே போட்டிருப்பாங்க. அந்த முதலாளி உட்கார்ந்துருப்பார், அல்லது அந்த இடத்துல பணம் வாங்கக்கூடிய இடத்துல உள்ளவர் வந்து உட்கார்ந்துருப்பார். அவர் தலைக்கு மேலே எல்லா படமும் இருக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் நம்ம நேரே அந்த அதனுடைய ஓனர், கடையினுடைய ஓனராக இருப்பவர், கடையினுடைய முதலாளியாக இருப்பவர், அந்த கடையில் பணிபுரிபவர்கள் எதை பார்க்கணும்னா அவங்க நேர் பார்வையில் குரு படம் இருக்கணும். சில படங்கள் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சா தான் பலன், எந்த திசை பார்த்து வைக்கணுமோ அதை பொறுத்து தான் பலன். திசைகள் என்பது நமக்கு வழிகாட்டுகிற திசைகளாக இருக்கும் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உற்சாகத்துடன் செயல்படுகின்ற நாள். ஊர் மாற்றங்கள் பற்றியும் நாடு மாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கிறது. சேமிப்பு கரைந்தாலும் கூட கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் வரும். தொழில் முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறிலே கேது இருப்பதால் உத்தியோகம் சம்பந்தமாக ஏதேனும் புது முயற்சி எடுத்திருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வந்து சேர்கின்ற நாள். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. கல்யாண முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடும். குரு மங்கள யோகமும் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சூரியனோடு புதனிருந்து புத ஆதித்ய யோகமும் இருக்கிறது. எனவே உத்தியோகம் சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக ஏதேனும் புது முயற்சிகள் எடுத்தால் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொது வாழ்விலே புகழ் கூடுகின்ற இந்த நாள் இனிய நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆலய வழிபாட்டால் ஆனந்தம் காண வேண்டிய நாள். அடுத்தவர்களுக்கு பொறுப்பு சொல்லி மாட்டிக்கொள்ள வேண்டாம். இரண்டிலே சூரியன் இருக்கிறார், உங்கள் ராசிநாதனும் இருக்கிறது. இருந்தாலும் கூட பத்திலே ராகுவும் நாலிலே கேதுவும் இருக்கின்றார்கள். எனவே சுகங்களும் சௌகரியங்களும் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் ஆதாயம் கிடைப்பது அரிது. எதையும் யோசித்து செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, புது ஆதித்ய யோகம் இருப்பதனாலே கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக, அயல்நாடு செல்வது சம்பந்தமாக எதிர்கால நலன் கருதியும் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். அரசியல்வாதிகளாக இருந்தால் நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரப்போகின்றது. புது முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது மட்டுமல்ல, இல்லத்திலும் கூட மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன. எனவே சுப விரயங்கள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நிதிநிலை உயர்கின்ற நாள். நிகழ்கால தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாகும். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். வாகன மாற்றம் செய்ய முன் வருவீர்கள். பழைய வாகனங்கள் பழுதாகி பழுதாகி செலவு வைக்கிறது. புதிய வாகனம் வாங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே லாபாதிபதி சந்திரன். எனவே பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது. வருமானம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. தொழிலில் கூட நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அது சிறப்பாக நடைபெறும். பணியாளர்கள் தொல்லை அகலும். தொழிலை விரிவுபடுத்துவதற்காக தொகை கேட்டிருந்தால் அந்த தொகை உங்களுக்கு கிடைக்கலாம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பயணங்களாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த நாள் ஒரு அருமையான நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு விருந்தினர் வருகையால் வியப்படுகின்ற நாள். வீடு கட்டும் முயற்சிக்கு வித்திடுவீர்கள். நாடு மாற்றம் பற்றியும் சிந்திப்பீர்கள். இழந்த வேலையை மீண்டும் பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டு. ஆறிலே ராகு இருப்பதால் அஷ்டலட்சுமி யோகம் செயல்படுகிறது. எனவே பழைய பாக்கிகளும் உங்களுக்கு வசூலாகலாம். கொடுத்த கடன்களும் உங்களுக்கு வசூலாகும். அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் 11ஆம் இடத்திலே இருப்பதனாலே பெண்களால் உங்களுக்கு பெருமை என்று சேரப்போகின்றது. குடும்ப முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று இனிய நாள். பிரபலங்களின் தொடர்பால் பெருமை காணப்போகின்றீர்கள். நினைத்தது நிறைவேறும். பேச்சாற்றல் மிக்க ஒருவர் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்வார். கரைந்த சேமிப்புகளை எல்லாம் ஈடுகட்டுவீர்கள். மாற்றுக் கருத்துடையோர் மனம் மாறுவார்கள். கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அது கைகூடலாம். தனுசு ராசி நேயர்களே, எட்டிலே சூரியன் புதன். எனவே மறைந்த புதனால் நிறைந்து தனலாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதி வக்ரம். எனவே வந்த மறுநிமிடமே பணம் செலவாகிவிடும். எனவே இப்படி இருக்கிறது என்று நினைத்து ஒரு சிலர் கைமாற்று வாங்கும் சூழல் கூட உருவாகலாம். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இன்று உண்டு. பத்திலே கேது இருப்பதால் உத்தியோகத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் இருக்கலாம். எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தான் இன்றைக்கு உங்கள் முன்னேற்றம் கிடைக்கும் என்பதனாலே கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகவே இந்த நாளை கருதலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று இனிய நாள். நிதிநிலை உயரும், நிம்மதி கிடைக்கும், நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்தது நிறைவேற உங்களுக்கு நண்பர்களும் உறுதுணையாக இருப்பார். அதே நேரம் உறவினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்வார்கள். கடன் சுமை குறைய புதிய வழிபிறக்கும். இரண்டிலே சனி இருப்பதனாலே வீடு கட்டும் முயற்சியிலும் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதிகாலையிலேயே விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாக இருக்கும். உத்தியோக மாற்றங்கள், ஊர் மாற்றம் பற்றியும் சிந்திப்பீர்கள். நண்பர்கள் கூட பகையாகலாம். நாடு மாற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்திலே உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரை கைமாற்று வாங்கும் சூழல் வரை கூட உண்டு. எதையும் நினைத்தால் நினைத்தது நடைபெறாமல் போகலாம். எனவே இன்று கருட பஞ்சமி, அஸ்த நட்சத்திரம். பெருமாள் வழிபாடு பெருமை சேர்க்கும். மீனராசினியர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது. உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைத்து மகிழும் நாள். உள்ளம் மகிழும் சம்பவம் இல்லத்திலே நடைபெறும். நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். உதிரி வருமானங்கள் பெருகி உள்ளத்தை மகிழ்விக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கட்டிய வீடு பாதியில் நிற்கிறதே, அது எப்பொழுதுதான் பூர்த்தியாகும், அல்லது கட்டிய வீட்டில் வாடகைக்கு வரவில்லையே என்றெல்லாம் கவலைப்பட்டவர்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.